Hi NANBAS, எல்லாருக்கும் good morning and good evening. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nanban Express. நான் உங்கள் கோகுல் சக்தி. இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நான் என்னோட வண்டிக்கு வந்து பூஜை பண்ணுறதுக்காக நான் வந்தேன். இப்போ நம்ம போக போகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா, நார்த் இந்தியாவில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Maharashtra தான் போக போகிறோம். அது பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 1125 கிலோமீட்டர் இருக்குது நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு நம்ம போகிறதுக்கு. அதில் நம்ம வண்டி ஒரு சின்னதாக நம்ம பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்ம வண்டிக்கு பூஜை பண்ணுறதுக்கு நம்ம போனோம். அங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு ப்ராப்ளம் ஒன்று ஆயிடுச்சு. அது என்னன்றதை நான் உங்களுக்கு போக போக சொல்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாம் இப்போ வந்து நம்மளோட வண்டிக்கு வந்து நம்ம பூஜை பண்ணலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்து நம்மளோட முருகர் கோயில் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம இங்கேவே பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எப்படி இருக்குது? இதுதான் நம்மளோட ஃபீனிக்ஸ், பயங்கரமாக இருக்குது.
நிறைய கஷ்டம், நிறைய கஷ்டம்.
பயங்கரமாக கஷ்டமாக இருக்கும்போது பார்த்துக்கலாம்.
ஈஸி ஆகிப்போங்க, ஈஸி ஆகிப்போங்க. பவர்ஃபுல் ஈஸி ஆகிப்போங்க. ஆறு மட்டும் எடுத்துவாங்க. சுப்பிரமணியேஸ்வரம் சரவணபமாம் ரக்ஷ ஸ்வாஹா. நம்ம போயிடுச்சு எல்லாம். முப்பத்திநாத், கேதார்நாத், பத்ரிநாத், கங்கோத்ரி, யமுனோத்ரி, சார்தாம், பஞ்சாப், மிசோரம், நாகாலாந்து, அஸ்ஸாம்
அவ்வளோ தூரம்லாம் இல்லை.
மொத்தம் சுற்றிட்டு கன்னியாகுமரி, காஷ்மீர் எல்லாம் கும்பமேளா, அர்த்த கும்பமேளா வரும், மொத்தம் சுற்றிட்டு.
நீங்கள் போயிருக்கீங்களா? எப்போ?
வருஷத்துக்கு வாரம் வாரம் போகும் வரும். ஒரு 12 வருஷமாக 12 நதியில் மொத்தம் புஸ்தகம் அதெல்லாம் காட்டுறது.
காட்டக்கூடாது. சரி.
நிறைய கோயில் அங்கேருந்து நான் வரும்போது நான் பார்த்துன்னு இருந்தேன். பட்டு எனக்கு வந்து முருகர் கோயில் வந்து எங்கேயுமே தென்படல. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா இங்கே தான் எனக்கு ஒரு முருகன் கோயிலை நான் பார்த்தேன். சரி அங்கே நம்ம பார்த்த தர்ஷமே டக்குன்னு வண்டி அங்கேயே ஸ்டாப் பண்ணிட்டு இங்கேயே நம்ம பூஜை போட்டு அப்புறம் நம்ம வந்து ரைடை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபீனிக்ஸ் வந்து பயங்கரமாக இருக்கிறான் பாருங்க. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மட்காடு உடஞ்சிருக்கு, இது இல்லாமல் இது வந்து பெண்ட் ஆகிட்டு இருக்கும். ஸ்ட்ரைட்டாக பார்க்கும்போது இந்த டயரு பெண்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்கள். அது வேறு நம்ம சேனலோட Nanban Express அப்படின்னு சொல்லிட்டு பேர் போட்டு அப்புறம் தான் நம்ம வந்து ஸ்டார்ட்டே பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு சின்ன சின்னது மட்டும் ப்ராப்ளம் இருந்துச்சு, பட் இருந்தால் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள் நம்ம ஹெல்மெட்டு. இது பார்த்தீங்கன்னா எங்கே இது வந்து கீழே விழுந்துருவான் இருக்கா, டேப்பெல்லாம் வேறு போட்டு வச்சுருக்கேன். நம்மளோட மேப்பு, நம்மளோட 2 பேக்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேக் வந்து பாருங்கள், போட்டர் பேக் தான். ஏன்னா இந்த பேக் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும்ன்றதுக்காக இந்த போட்டர் பேக்கை போட்டேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் சிம்பிள் ஸ்டிக்கர் சின்னதாக ஒன்று பண்ணி விட்டேன். இது பார்க்கறதுக்கே சும்மா பயங்கரமாக இருக்குது.
ஓகே NANBAS, நாம் இப்போ வந்து ரைடை ஸ்டார்ட் பண்ணலாம். முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகலாம். நம்ம வந்து எப்படியோ வந்து வண்டிக்கு பூஜை பண்ணாச்சு. அதே மாதிரி இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 1050 கிலோமீட்டர் தான் இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போகிறதுக்கு இன்னும் ஒரு 2 நாள் ஆகும். அதாவது நம்மளோட இங்கே பாருங்க ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 50 தான். அதுக்கு மேலே நம்மளால போக முடியாது. அது மேலே ஸ்பீடாக போனால் வண்டி பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அதனால வந்து நம்மளோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 50 தான். 50 இல்லை 60க்குள்ளே தான். 60 கூட அதிகமாக ஓட்டுறதில்ல, 50 தான். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ ஒரு 9 மணி ஆகுது. பட் நம்ம இன்னும் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணல. அதனால எங்கன்னா ஒரு பக்கம் வந்து சின்னதாக ஹோட்டல் இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே சாப்பிட்டு திரும்ப ரைட் நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். ஓகே, நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ தான் வந்து கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம 4 இட்லி அப்புறம் ஒரே ஒரு பருப்போட நம்ம சாப்பிட்டு வச்சு அதே நம்மளுக்கு போதும். ஏன்னா நம்ம வந்து ட்ராவலிங்கில் வந்து அதிகமாக ஃபுட்ஸு நம்ம அதிகமாக நம்ம சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் சாப்பிட்டாவே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால அவன் இட்லி போகணும்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது Maharashtra வுக்கு பார்த்தீங்கன்னா 2 வழி இருக்குது. ஒன்று வந்து கர்நாடகா சைடு, இன்னொரு பக்கம் வந்து ஆந்திரா சைடு. நம்ம போய்ங்கிறது வந்து ஆந்திரா சைடு. இப்போ நம்ம வந்து இன்னும் ஒரு 200 கிலோமீட்டர் போனால் நம்ம ஹைதராபாத்துக்கு நம்ம போயிடுவோம். அதாவது நம்ம ஒரு 3 months back தான் நம்ம ஹைதராபாத் நம்ம போயிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா திரும்பவும் அந்த பக்கம் போய்க்கிறோம் செகண்ட் டைமு. அப்படியே அதை தாண்டி தான் நம்ம போக வேண்டியது இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என் வண்டி வந்து எதனா வண்டி எடுத்தாவே சவுண்டு தான், கட்ட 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 கட்டன்னு சவுண்டு வரும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ஸ்மூத்தாக போகிறோம். அவன் ஃபீனிக்ஸ் அப்படியே ஸ்மூத்தாக பறந்து போகிறான். எல்லாம் நம்ம வந்து இந்த வண்டி வந்து ரிப்பேரி பண்ணுறதுக்கே லேட் ஆகிடுச்சு. ஒன்று ஒன்றுத்துக்கு ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு நாள் மாதிரி ஆயிடுச்சு. அதாவது இந்த ஃபோக் பேண்ட் எடுக்கிறதுக்கு அதுக்கு ஒரு நாள் வந்துட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் பாடி வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு அது ஒரு நாள், ஸ்டிக்கரிங் சின்னதாக ஒரு பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு நாள்னு சொல்லிட்டு ஒரு ரொம்பவே டைம் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம வந்து லாஸ்ட்டில் போகும்போது பண்ணிக்கலாம், ஏன்னா அப்போதான் கொஞ்சம் பார்க்கறதுக்கும் புதுசாக இருக்கும்ன்றதுக்காக அப்படி பண்ணேன். பார்த்தீங்கன்னா அதே லேட் ஆகிடுச்சு. இது இல்லாமல் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 14 டோல்ஸ் இருக்குது. சாரி 14 டோல்ஸ் இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டோல் கடந்து வந்திருக்கோம். இன்னும் 11 டோல் இருக்குது. அங்கே போகிறதுக்குள்ளே நாளைக்கு, இன்னைக்கு இல்லை, நாளைக்கு நைட் ஆகிடும். நம்ம வந்து Maharashtra அந்த ஷாஷங்பூரில் நம்ம ரீச் ஆகிறதுக்கு நாளைக்கு ஆகிடும். இதே எதுனா நார்மலான ஒரு கேர் வண்டி இருந்துச்சுன்னா 1.5 நாள் போதும். இன்னைக்கு எடுத்தால் நாளைக்கு மத்தியானத்துக்குள்ளே வேணால் அங்கே இருந்திருக்கலாம். அது வாங்குறதுக்கு டைம் கண்டிப்பாக ஒரு நாள் நம்மளுக்கு வரும். ஆனால் கண்டிப்பாக இந்த Travel வந்து எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு பக்கம் வந்து சந்தோஷமாக இருந்தாலுமே இன்னொரு பக்கம் வந்து ஒரு மாதிரி நர்வஸாகவும் இருக்குது, கொஞ்சம் பதட்டமாகவும் இருக்குது. ஏன்னா தெரியாத ஊர், தெரியாத மொழி அப்படின்போது ஏதோ ஒரு பதட்டமாக இருக்குது. சரி பார்த்துக்கலாம், நம்மளுக்கு வந்து ஹிந்தி வராது, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தான் நம்மளுக்கே ஹிந்தி வரும். ஒன்றுன்னா இங்கிலீஷும் ஹிந்தியும் ரெண்டும் கலந்தோம்னா மிக்ஸ் பண்ணி பேசிடுவேன். ஆனால் அவங்களுக்கு புரியணுமே, அதுதான் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நார்த் இந்தியாவுக்கு போனாங்க நிறைய பேர் வந்து வழிப்பறி பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. போனால் தான் தெரிப்பது என்ன ஆக போதோ தெரில. பட் என்ன ஆனாலும் கண்டிப்பாக இந்த ட்ராவலிங் நம்ம முடிச்சுட்டு தான் நம்ம வந்து Chennai க்கு ரிட்டர்ன் ஆகணும். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ராவலிங்க்கு அப்புறம் தான் நம்ம வந்து அடுத்த ட்ராவலிங் என்னன்றதை இந்த ட்ராவலிங் பற்றி தான் நம்ம வந்து யோசிக்க, அடுத்த ட்ராவலிங்கு என்னன்றது இந்த ட்ராவலிங் தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த ட்ராவலிங் வந்து நான் நிறைய நிறைய வீடியோஸு நிறைய பிளேசஸ் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது நிறைய இருக்குது இந்த வீடியோவில். கண்டிப்பாக பயங்கரமாக இருக்கும் இந்த ட்ராவலிங் எக்ஸ்பீரியன்ஸு. ஆனால் ஒரே ஒரு ப்ராப்ளம்னா இந்த வண்டி மட்டும் எந்த இடத்துலையும் ப்ராப்ளம் ஆகாமல் இருந்தால் சந்தோஷம். இப்போ நம்ம போகிறது வந்து ஒரு நல்ல கிளைமேட் தான். அதாவது அவ்வளோவா வெயில் இருக்காது, அவ்வளோவா மழை இருக்காது. ஆனால் வெயில் கூட அவ்வளோவா இருக்காது, ஒரு மாதிரி நல்லா ஸ்டேபிளாக இருக்கும்.
ஆனால் நம்ம ஊருக்கு ஓகே, ஆனால் நார்த் இந்தியாவில் தெரியலையே, அங்கே பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் அதிகமாக வெயில் தான் இருக்குமா. பட் நம்ம போகும்போது வந்து வெயில் எப்படி இருக்கும்ன்றது நம்மளுக்கே தெரியல. ஏன்னா இப்போவே இந்த ஜாக்கெட் போட்டதுனால பயங்கரமாக வேர்க்குது பின்னாடி எல்லாம். இது பார்த்தீங்கன்னா இந்த டோர்லெஸ் வில்லேஜ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த வில்லேஜுக்கு தான் இப்போ நம்ம போக போகிற இடம். அப்புறமா அங்கிருந்து வேற வேற லொக்கேஷனுக்கு நம்ம போக போகிறோம். இந்த ட்ராவலிங்கில் வந்து நம்மளும் வந்து எல்லாரும் மாதிரியும் நார்மலாக இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம Nepal உக்கு போவோமே. Nepal உக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு 9 ஸ்டேட்ஸ் எல்லாம் நம்ம அந்த ஊரில் எந்தெந்த பிளேசஸ் எல்லாம் பெஸ்ட்டான பிளேசஸ் இருக்கோ அதெல்லாம் நம்ம கவர் பண்ணி தான் போகிறோம். அதனால தான் 90 டேஸு. இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாக Nepal உக்கு போனோம்னா ஒரு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 15 to 20 டேஸில் போயிட்டு கூட வந்துடலாம். எனக்கு ஸ்ட்ரைட்டாக Nepal போகிறத விட இப்படி சுற்றிட்டு போகிறலாம் கண்டிப்பாக அதில் கொஞ்சம் பெட்ரோல் எக்ஸ்பென்சிவாக இருக்கும், டே கொஞ்சம் அதிகமாக இருக்கும், டே வந்து அதிகமாகும். பட் இருந்தாலும் இப்படி இருந்து போனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக நானே இந்த பிளான் சூஸ் பண்ணேன். இந்த வாட்டி நம்ம வந்து நார்த்தில் லெஃப்ட் சைடை வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம். அடுத்து வந்து நம்ம நார்த் ஈஸ்ட்டை கவர் பண்ணிவிடுவோம். அதாவது 2 வாட்டி நம்ம Travel பண்ணும்போது நார்த்தில் இருக்கிறது மொத்தமும் நம்ம கவர் பண்ணி விடுவோம். அதனால் இந்த வாட்டி கண்டிப்பாக இந்த ட்ராவலிங் வந்து என்னோடய லைஃப்பில் வந்து ஒரு மறக்க முடியாத மாதிரி ஒரு ட்ராவலிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா ஒரு 500 கிலோமீட்டரில் எங்கன்னா ஒரு 6 o'clock எங்கன்னா ஒரு பக்கம் வண்டியை ஸ்டாப் பண்ணிவிட்டு அங்கே எங்கன்னா டென்ட் போட்டு இல்லை அங்கே எங்கன்னா பங்க்கில் தான் நம்ம வந்து தங்க வேண்டியதாக இருக்கும். இந்த ட்ராவலிங் முழுக்கவே நம்ம வந்து அதிகமாக ரூம் ஒரு 99% ரூமில் நம்ம தங்க போகிறதில்ல. எங்கோ ஒரு பக்கம் எமர்ஜென்சியான மட்டும்தான் ரூமு, மிச்சம் 99% வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம பங்க்கில் இல்லை நம்ம டென்ட் போட்டு தூங்குறது நம்ம அதிகமாக இருக்கும். டென்ட்டு போடுறதுனால தான் இவ்வளோ பொருட்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இல்லைன்னா இவ்வளோ பொருட்களே இருக்காது. சரி, ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம எங்கே தூங்க போகிறோம்ன்றது நமக்கு தெரியல. நம்ம பார்த்திங்கன்னா அப்புறம் Maharashtra வுக்கு பார்த்திங்கன்னா 2 ரூட் இருந்துச்சு. ஒன்று வந்து கர்நாடகா ரூட்டு, ரெண்டாவது வந்து ஆந்திரா ரூட்டு. அதில் வந்து நான் ஆந்திரா ரூட் தான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா 1118 கிலோமீட்டர்ஸ் இருந்துச்சு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா எது இந்த கர்நாடகாலேருந்து போனால் பார்த்தீங்கன்னா 1125 கிலோமீட்டர்ஸ் இருந்துச்சு. இது 1118 கிலோமீட்டர்ஸ் இருந்துச்சு. இது இல்லாமல் ஃபாஸ்டஸ்ட் ரூட் வந்து ரோடு நல்லா இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தான். அது ஹைதராபாத்து, சித்தூர் இந்த பக்கம் தாண்டி தான். அதை பற்றி என்னென்னன்றது நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன். ரீச் ஆகிவிட்டோம், திருத்தணிக்கு வந்தாச்சு. இன்னும் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நான் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து இன்னும் ஒரு 80-90 கிலோமீட்டர் போனால் எங்களோட ஊரே வந்துடும். அதாவது Tamil Nadu சித்தூர் பார்டரில் தான் எங்களோட ஊரே இருக்கிறது. அப்புறமா இங்கே பாருங்களேன், இங்கே போகும்போது இந்த சங்கு மாதிரி எவ்வளோ பெருசாக ஒரு கல்லை பண்ணி அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, இந்த இவங்கள பண்ணியிருக்கிறாங்க போல. இங்கே பாருங்க, ஆல்ரெடி இங்கே இருக்கிற மலையெல்லாம் பேத்துட்டாங்க. நம்ம ஊரில் தான் இருக்கிற மலைங்கெல்லாம் பேக்குறாங்கன்னு பார்த்தா இங்குமா இங்கே பாருங்க, பயங்கரமாக அவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். அந்த இடத்துல போனால் எப்படி இருக்கும் டாப் இதில் இருந்தா. அதை விட டாப்பான லொக்கேஷனுக்கு தான் நம்ம போக போகிறோம். அந்த டாப் லொக்கேஷனுக்கு போயிட்டு நம்ம யாருன்றதை காட்டுவோம். டியோவில் வந்து இங்கிருந்து Nepal உக்கு வேற எந்த வண்டி போயிருதான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு எந்த வண்டியுமே போகல, அது நம்ம வண்டியை தான் ஃபர்ஸ்ட்டாக இருக்கணும். அதில் நம்ம ஒரு சாதனை பண்ணிவிடலாம், நம்ம ஒரு ஹிஸ்ட்ரி. இங்கே பாருங்க, எங்கள் ஊரோட சிஎம் YSR ஹோய் கேப்டன் மாதிரி. ஹோய் எவன்டா வீடு, நான் பேரு சும்மா சிம்மா ரெட்டி, நீ பேர் எம்டா என்னடா சேசாரா அப்படின்னு பேசுவாங்க போல எங்க எலெக்ஷன்லலாம். நம்ம சீமான் அண்ணா மாதிரி இவங்கெல்லாம் பேச முடியுமான்னு கேட்டால், சீமான் அண்ணா வந்து சும்மா பேச்சில் அப்படியே சும்மா மாசாக பேசுவாங்க. அந்த மாதிரி இங்கே இந்த ஊரில் என்ன பேசுவாங்களான்னு தெரியல, சண்டை தான் போடுவாங்க தவிர்த்து யாரும் பேசவே மாட்டாங்க. பாருங்க, ஆல்ரெடி மலையை வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக எடுத்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஜென்ரேஷனில் பிறந்தவங்க வந்து எல்லாரும் புண்ணியம் பண்ணிருக்கணும் போல. இந்த ஜென்ரேஷனும் ஆகட்டும், நெக்ஸ்ட் 2K generation ஆகட்டும், 90 2K okay, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து புண்ணியம் பண்ணிருக்கோம். அடுத்த வர ஜென்ரேஷனில் இந்த மலையே இருக்காது போல. ஆல்ரெடி எல்லாத்தையும் வெட்டி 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 கூறு போட்டு எல்லாம் ரோடு போட்டு இருக்கிற வீடும் கட்டி எல்லாம் பண்ணிட்டாங்க. இன்னும் இந்த உலகத்தை என்னென்னலாம் பண்ணுறதுக்கு காத்துங்கிறாங்களோ தெரியல. ஆனால் ஒரு வழி கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஆனால் இயற்கை அதுக்காக வந்து ஆப்புகள் சீவி கொண்டு இருக்கிற அப்படியே சீவி வச்சிருக்குது. நம்ம வந்து உக்காருறது தான் நமக்கு ஒரு டைமுக்காக காத்து கொண்டு இருக்குது நேச்சரு. நம்மளுக்கு அப்பதான் தெரிய போகுது. நம்மளுக்கு எவ்வளோ பட்டாலும் எவ்வளோ இது பண்ணாலும் நம்மளுக்கு புரிய போகிறது இல்லை. ஏன்னா பவர் வந்து இருக்கிறது கவர்மெண்ட் கிட்ட, அவங்களுக்கு வேணுங்கிறது காசு, அதுக்காக என்ன வேணும்னா பண்ணுவாங்க. என்ன அடுத்து வர எலெக்ஷனுக்கு நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 2024 எலெக்ஷனுக்கு இப்போ வந்து எல்லா பக்கம் நாங்கள் நல்லது பண்ணுறோம், இது பண்ணுறோம், அது பண்ணுறோம்னு சொல்லிட்டு இத்தனை வருஷம் ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போ நல்லது பண்ணுறோன்றதுக்காக நாங்கள் காசு கொடுக்குறோம், அது கொடுக்குறோம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லி சுற்றுங்கிறாங்க. நம்ம ஆளுங்களும் இதெல்லாம் அதை விட தான் நம்மளுக்கு ஒருத்தர் துரோகம் பண்ணுறாங்க, நம்மக்கிட்ட ஒரு புடுங்குறாங்க, எல்லாம் பண்ணிட்டு மேலேயும் திரும்ப அவங்க கொடுக்குற காசுக்காக நம்ம இப்படி தான் ஓட்டு போடுறதுக்கு நம்ம மனுஷனோ தெரியல. இந்த மாதிரி வேற என்ன ஊரில் இருக்கான்னு கேட்டால் அது இருக்குது மொத்தம் இந்தியாவுக்கு சொல்கிறேன், நம்ம ஊருன்னு மட்டும் இல்லை, எல்லா ஊர்லையும் லஞ்சம் வாங்கி போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏதோ ஒரு சில ஊரில் இருக்கான்னு நினைக்கிறேன். பட் நம்ம இந்தியா நிறைய கரப்ஷன் இருக்குது, லஞ்சம் ஊழல் எல்லாம் இருக்குது. இது எப்போ இவங்க வந்து அழிக்கிறாங்களோ அப்போ தான் நம்ம ஊர் நல்லாயிருக்கும். அவங்க காசு சேர்த்து வைக்கிறது சேர்த்து வச்சுன்னு தான் இருக்கிறாங்க. பணக்காரங்க பணக்காரனா என்ன இருக்கிறாங்க, ஏழை ஏழையா என்ன இருக்கிறாங்க. இப்போ வேற நம்ம அம்பானியோட பையனுக்கு வேற கல்யாணம் வச்சுருக்காங்க. நம்ம அம்பானி அங்கிள் வீட்டுக்கும் நம்ம போக போகிறோம். அது வந்து இதில் இருக்குதுல்ல, மும்பையில் இருக்குல்ல, அப்படியே அவங்க வீட்டுக்கு போயிட்டு வரலாம். ஏன்னா அவங்க பையனுக்கு கல்யாணமா, அதனால அங்கிள் வந்து இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க. அடாட்டி அப்படியே போய் நாம் போய் ஆசீர்வாதம் பண்ணிட்டு வரலாம். அதுக்காக அந்த கல்யாணம் பண்ணுறதுக்கு மட்டுமே 1000 கோடி ரூபாய் செலவாயிருக்கான் பாருங்க. அவங்க பையன் பார்க்க தேடி இருக்கிறான் தெரியுமா, ஆல்ரெடி அம்பானி மாதிரி தான் இருக்கிறான். எனக்கு தெரிஞ்ச ஒரு நான் ஒரு 50, ஓ உங்ககிட்ட தான் காசுகள்லாம் இருக்கே, அப்போ நீங்கள் வந்து ஒரு 20 வயசுல கல்யாணம் பண்ணிருக்கலாமே, ஏன் 40 45 வயசுல கல்யாணம் பண்ணுறாங்க என்னன்னு தெரியலையே. காசு கஷ்டம் இருக்கிறவங்க லேட்டாக கல்யாணம் பண்ணாலும் சரி, உங்களுக்கு தான் எல்லாம் இருக்கு, ஏன் இவ்வளோ லேட்டாக கல்யாணம் பண்ணியிருக்காங்க தெரியல. இது என்னவோப்பா, அதுவும் 1000 கோடி ரூபாய் செலவு பண்ணி கல்யாணம். அதான் இதுக்கெல்லாம் வந்து இந்த ரத்தன் டாட்டா பார்த்து இவங்கெல்லாம் கற்றுக்கணுங்க. இவங்கெல்லாம் காசு சம்பாதிக்கிறவங்க. ஆனால் நம்ம ரத்தன் டாட்டா ஒரு பேர் சம்பாதிக்கிறவங்க. அவங்களுக்கு இவங்களுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நல்ல மனுஷங்கள் நம்ம ஊரில் இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரியும் இருக்கிறாங்க. காசு இருக்குதான்றதுக்காக இவ்வளோ செலவு பண்ணுறது, எதனா நல்லது பண்ணிக்கிறாங்களா? ஒரு ஒன்றும் இல்லை, இருக்குதுன்றதுக்காக ஆடம்பரம் செலவு. அதுக்கெல்லாம் என்ன பண்ண தெரியுமா, இப்போ நல்லா இருக்கிறவங்க அப்படியே திருப்பி போட்டுருவோம் பாருங்க. நல்லா டாப்பில் இருக்கிறவங்க அப்படியே அவங்களுக்கு காசோட கஷ்டம் என்ன அப்படின்றது தெரிய ஒரு சூழ்நிலை ஒன்று வரணும், அப்போதான் தெரியும். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து காசெல்லாம் எவ்வளோெல்லாம் நம்ம வீணாக்கியிருப்போம் அப்படின்றது அதெல்லாம் தெரிஞ்சால் திரும்ப இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. இங்கே பாருங்களேன், ஊருக்கு ஒதுக்குப்புறமா இவ்வளோ பெரிய ஒரு பயங்கரமான ஹாஸ்பிட்டல் கட்டி வச்சுக்கிறாங்க. ஆனால் ஆந்திராலலாம் நல்ல ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்களாம். அதாவது ஹாஸ்பிட்டல்ஸோ எல்லாமே கேள்விப்பட்டேன், என்னவோ தெரில. மருத்துவமனை, ஸ்கூலு எல்லாம் நல்லா போயிருக்காங்க. நம்ம ஊரில் வந்து இன்னும் இந்த 26 எலெக்ஷனில் தான் அடுத்து திரும்பவும் இதே நிலைமை தானே Tamil Nadu க்கு, இல்லை ஏன்னா ஒரு புதுசாக ஒரு மாற்றங்கள் வருமான்றது 26 எலெக்ஷனில் தான் தெரிய போகுது. ஏன்னா அதில் வந்து 2 பாசிட்டிவ் இருக்குது, 2 நெகட்டிவ் இருக்குது. அது என்னென்னன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம விஜய் சாரு, அப்புறமா வந்து சீமான் சாரு இந்த பக்கம், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே டிஎம்கே 2 பேர். அவங்க 2 பேர் வந்து இத்தனை வருஷம் Tamil Nadu. ஓ my God, ஏ மாடு ஒரு செகண்ட்ல என்ன ஆக்ஷன் பண்ணிருக்க பார்த்தியா? What happen? So break நல்லா இருந்ததுனால தப்பிச்சேன்னு, இல்லைன்னா என்ன ஆயிருப்பேன். எப்படியோ அதுவும் வீடியோ வந்து கேப்சர் ஆயிடுச்சு. ஐயோ, ஒரு செகண்ட் வந்து ஆர்ட் வந்து டக்குன்னு ஆயிடுச்சு. மூச்சு விட முடியலடா எப்பா சாமி. ஏன்னா ஸ்டார்டிங் ஃபஸ்ட் டைம் போகும்போதே இந்த மாதிரி அடிபட்டுச்சுன்னா அப்புறம் கஷ்டம் ஆகிடும். ஏன்னா இப்போதான் எல்லாத்தையும் ஒன்றொன்னா சரி பண்ணியிருக்கேன். அதாவது என் வண்டி நல்லா இருந்த வண்டி ஆக்சிடென்ட் ஆன காரணமே ஒரு நாய் தான். அதாவது இந்த படத்துலலாம் காட்டுற மாதிரி இந்த டைம் ட்ராவலிங் சொல்லுவாங்களே, எதனா ஒரு படம் சொல்லணுமே, எதனா ஒரு படம், இந்த இன்டர்நெட்னால ஸ்டார்டிங் சீன் எங்கேருந்தோ டக்குன்னு வரும்ல அந்த டைம் மிஷினு, இங்கே வந்து எப்படி வந்துச்சுன்னு தெரியாது, அவன் டக்குன்னு வந்துடுவான். அதே மாதிரி தான் வண்டி ஓட்டினே இருக்கும்போது அந்த நாய் எப்படி நினச்சுன்னு தெரியல, ஒரு சின்ன சந்தில் அப்படியே டக்குன்னு வந்துச்சு. சரி அந்த நாயை நம்ம வந்து இடிக்கக்கூடாதுன்றதுக்காக அப்படி டர்ன் பண்ணி விட்டேன், கீழே விழுந்தேன். அன்னைக்கு குறைஞ்சது 8லேருந்து 9 மாசமா இந்த வண்டியோட அந்த சத்தம் இருக்கு பார்த்தீங்களா, ஐயோ கட்ட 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 கட்டன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க, ஏன் இது வந்து இன்னும் மாத்தமா இருக்க மாத்தமா இருக்குன்னு. நம்மகிட்ட ஒன்று இருக்கு, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பண்ணால் ஃபுல்லாக பண்ணணும், ஒன்று பண்ணக்கூடாதா பண்ணவே கூடாது. அது எத்தனை நாள் பரவாயில்ல, அது அப்படியே இருக்கட்டும். ஒன்று மாற்றினா ஃபுல்லாக மாற்றிடணும், இல்லை மாற்றக்கூடாதானே மாற்றவே கூடாது. இது வந்து எல்லாத்துக்குமே பொருந்தும் என்னோட லைஃப்பில். அதனால தான் நான் வந்து ட்ராவலிங் வந்து ஃபுல்லாக பண்ணி, சாரி நம்ம நார்த் இந்தியா Travel எப்போ பண்ணுறோமோ அப்போ தான் நம்ம ஷீல்டே சேஞ்ச் பண்ணுவோம் அப்படின்றது இருக்கும். ஆனால் அப்போ கூட வந்து 8 மாதத்துல கூட 2 ஆக்சிடென்ட் ஆச்சு. 2 இல்லை 3 ஆச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் டைமு ஃபஸ்ட்டு நாய் வச்சா, செகண்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் பேக்கில் வந்து வெயிட் வந்து அதிகமாக வச்சுட்டாங்க. வெயிட் தாங்காமல் அது கீழே விழாமல் என்ன சேர்த்து கீழே விழுந்துச்சு. பட் அடி அவ்வளோ படல. ஆனால் டிஸ்பிளே போய்விட்டது வண்டி, சாரி ஃபோனோட டிஸ்பிளே போய்விட்டது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே நான் வண்டி ஓட்டும்போது அதிகமாக இந்த பக்கம் சைடில் தான் நான் ஓட்டுவேன். நான் அந்த சைடில் வரும்போது கூட ஒருத்தன் இது ஆட்டோக்காரர் என்ன பண்ணா என்னை தாண்டி தூக்கி லெஃப்டில் தூக்கிட்டான். நான் ஒரு செகண்ட் இப்படி இங்கே லெஃப்டில் வந்து என்னப்பா இங்கே இவ்வளோ காருங்க இருக்குன்னு சொல்லிட்டு லெஃப்டில் திரும்பி இப்படி பார்த்தேன், டக்கு நானே திருப்பிட்டான். அடிப்படல. ஆனால் இங்கே வந்து கரெக்டாக அந்த ஸ்டாப் பண்ணுறதுக்கும் ஃப்ரண்ட் ஓடியதுக்கும் கரெக்டாக ஆச்சு. இன்னும் வந்துச்சு ஃபுல்லாக இருந்து கொஞ்சம் கொஞ்சம் உடஞ்சி ஃபுல்லாக போயிடுச்சு. நம்ம புதுசு போட்டிருந்தா திரும்ப செகண்ட் டைம் சேஞ்ச் பண்ணியிருக்கணும் போல். சரி, கரெக்டான டைமில் எல்லாம் கூடி வந்திருக்கு, அதனால் நீட்டாக சேஞ்ச் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வண்டி பார்க்கறதுக்கு புது வண்டி மாதிரி சும்மா பயங்கரமாக இருக்குது. அப்படியே ஒரு ஸ்மூத்தாக ரொம்ப நல்லா போகுது வண்டி. இன்னும் இங்கே இவ்வளோ நேரம் எதுவும் இல்லை. இப்போ பார்த்து இவ்வளோ பேர் வந்து பாருங்க. ஓ, ட்ரெயினா அந்த பக்கம் இந்த பக்கம் வரத்துக்கு தான் இவ்வளோ இது. அதுக்கு இங்கே ஒரு சிக்னலை போட்டிருக்கலாம் போல். ரோட்டு கடைனாவே ரோட்டு கடை தான். நம்ம வந்து Tamil Nadu தாண்டி இப்போது ஆந்திராக்குள்ளே வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் திருப்பதி வந்து விடும். அப்படியே பக்கத்தில் வந்து நம்ம சிரஞ்சீவி அப்படியே போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனால் இது போகிற வழி பாருங்களேன், நல்லா கொஞ்சம் காடாக ஒரு மாதிரி அடர்ந்த காடாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம லாஸ்ட்டில் எங்கே பார்த்துருப்போம்? தேனிக்கு நம்ம போயிருந்தோம்ல, அதாவது நம்ம லாஸ்ட்டில் வந்து லாஸ்ட் ட்ராவலிங் போயிருந்தோம்ல, அங்கே நம்ம பார்த்துருக்கோம். பட் காட் செக்ஷனில் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு வியூ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து இலையுதிர் காலம், எல்லா இலைங்கள்லாம் உயர்ந்து கொண்டிருக்கின்றது பாருங்க. இதே எதுனா மழை காலத்தில் வரும்போது இங்கே பார்க்கும்போது அப்படியே பச்சை பச்சேன்னு இருக்கும். இது பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே இப்போ கொஞ்சம் ஓகே தான், போக போக தான் தெரியும். இன்னும் கொஞ்ச நாள் போனால் எதுவுமே இருக்காது, காஞ்சி போய் பயங்கர ஹீட்டாக இருக்கும் இந்த இடம்லாம். ஆனால் நான் உங்ககிட்ட வந்து சொல்லணும்னு நினச்சேன் அப்போ. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்பயே வந்து அங்கே பூஜை பண்ணுறதுக்கு அவங்ககிட்ட சொல்லியிருந்தோம்ல, அதாவது நம்ம வண்டி பூஜை போட்டிருந்தோம்ல, அந்த சாமிஜி வந்து ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். என்கிட்ட வந்து சேஞ்ச் இருந்ததில்லை, அதாவது என்கிட்ட வந்து ஜிபே மட்டும்தான் இருந்துச்சு. அவங்ககிட்ட கேட்கும்போது, சார் என்கிட்ட ஜிபே மட்டும்தான் இருக்குது, அதான் நான் உங்களுக்கு ஜிபே பண்ணி விட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்துக்கு, என்கிட்ட ஜிபே இல்லையாப்பா அப்படின்னு சொன்னாங்க. சரி சார், இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா இருந்தால் சொல்லுங்கள், நான் வந்து அவங்களுக்கான சென்ட் பண்ணி விட்றேன் அப்படின்னு அவங்ககிட்ட சொல்லியிருந்துக்கு, ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட யாருக்கிட்ட இல்லைப்பா அப்படின்னு சொன்னாங்க. சரி சார், சரி சார், நான் எப்படி நான் பே பண்ணுறதுன்னு சொன்னேன். சரி வேணாம் விடுப்பா, நீ ட்ராவலிங் வேறு போய்ங்கிற, போய் நல்லபடியாக போயிட்டு வா, என் நம்பர் நான் உனக்கு அனுப்பிச்சி விட்றேன், எனக்கு வாட்ஸ்அப்பில் லிங்க் அனுப்பிச்சி விடுப்பா, நான் பார்க்குறேன், எனக்கு காசெல்லாம் வேண்டாம், நீ போய் பத்திரமா போயிட்டு பத்திரமா வா அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ நல்ல மனுஷன் இல்லை. அதாவது எலுமிச்சை பழம், தேங்காய், பூ எல்லாமே அவங்க தான் வாங்கிட்டு அப்புறமா அவங்க தான் போட்டாங்க. அவ்வளோ சூப்பராக. சரி, எல்லாமே அவங்க போட்டு மேலே லாஸ்ட்டு அவங்களுக்கு காசு கொடுக்காம வர்றது ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது. பட் இருந்தாலும் அவங்க நம்பர் என்கிட்ட இருக்குது. நம்ம ட்ராவலிங்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ட்ராவலிங் முடிச்சுட்டு மேலே அவங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் அவங்களுக்கு அமுச்சு விட்டுடலாம் நம்ம. கண்டிப்பாக நம்ம எதுக்கு அடுத்தவங்களை ஏமாத்தின்னு இது பண்ணிக்கிறது, அதனால நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சோம். பட் அவங்களுக்கு ஏதோ நம்ம பண்ணலாம். இந்த ட்ராவலிங் கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு வாழ்க்கைக்கு முதல் படியாக இந்த ட்ராவலிங் இருக்கும் அப்படின்னு தான் நம்ம நம்புவோம். இங்கே போகிற வழி ஃபுல்லாகவே பெரிய பெரிய வண்டிங்களாக இருக்குது. பக்கத்தில் போனாவே போதும், அந்த வண்டி வர ஸ்பீடு காற்றுக்கே வண்டி அப்படியே ஆடுது, அப்படியே பயப்படுது. நம்ம ஃபீனிக்ஸே பயப்படுறோம். அந்த பக்கம் ஓடிடுவோம், இந்த பக்கம் இருந்தால் டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா பர் டே நம்ம ஒரு நாளைக்கு 500 கிலோமீட்டர்ஸ் நம்ம Travel பண்ணணும். இதுதான் நம்மளோட ஒரு அவ்வளோதான் ஓட்ட முடியும். நம்ம வந்து மார்னிங் ஒரு 5 மணிக்கு எடுத்தால் கூட 6 o'clock தான் நம்ம லாஸ்ட் பண்ணோம். ஏன்னா அதுக்கு மேலே நைட் ஓட்டுறது ரிஸ்க்கு. அதனால 6 o'clock மேலே எங்கன்னா வண்டியை ஸ்டாப் பண்ணிவிட்டு ஸ்லீப் பண்ணிட்டு டுமாரோ திரும்ப மார்னிங் சீக்கிரம் வேக்கப் பண்ணிவிட்டு திரும்பவும் Travel ஸ்டார்ட் பண்ணோம். அங்கே போகிறதுக்கு எப்படி பார்த்தாலும் நாளைக்கு நைட்டு, இன்னைக்கு நாளைக்கு சரி நாளைக்கு தான் போவோம்னு நினைக்கிறாங்க. ட்ராவலிங்கே 2 நாள் இங்கே ஆயிடுச்சு. நம்ம ஃபுல்லாகவே ட்ராவலிங் தான் இங்கே. ஆனால் இங்கே என்னன்னு தெரியுமாங்க, ஆந்திரா பஸ்ஸுங்கெல்லாம் பாருங்களேன், அவ்வளோ நல்லா இருக்குது. அதாவது ஒரு பழைய பஸ்ஸாக இருந்தாலுமே அது நல்லா அங்கே மெயின்டெனன்ஸ் ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் நீங்கள் திருப்பதி போய் தான் தெரியும், அங்கே இருக்க ரோடு, பிரிட்ஜு எல்லாமே நல்லா ரிச்சாக சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ரோடுக்கும் நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். நான் போன வருஷம் இந்த வருஷம் சேர்த்து திருப்பதி 3 வாட்டி போயிருக்கேன். ஆனால் 3 வாட்டியும் திருப்பதிக்குள்ளே போக முடியல.
என்னவோ தெரில, இப்போவும் நான் திருப்பதி வழியாக தான் போகிறேன். ஆனால் இந்த வாட்டியும் நம்மளால் போக முடியல. ஏதோ பார்க்கறதுக்கு பிடிக்கல போல் கடவுளுக்கு. சரி விடுங்க, எப்ப இல்லைன்னா என்ன, நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம். வெயில் இப்படி கொளுத்துதுடா எப்பா சாமி. இது வேற நம்ம இந்த லெதர் ஜாக்கெட் போட்டிருந்தோம் சார், இந்த ஜாக்கெட் போட்டதுனால இன்னும் வேர்க்குது. இங்கே எப்படின்னா இன்னும் அங்கே போனால் இன்னும் எவ்வளோ வெயிலாக இருக்க போதோ தெரில. கோல்டாக இருந்துச்சுன்னா வண்டி ஆஃப் ஆகும், அது ஒரு பிரச்சனை. ஹீட்டாக இருந்துச்சுன்னா வண்டி ஹீட் ஆகும், அது ஒரு பிரச்சனை. எப்படி தான் ஓட்டுறது?